உலகையே உலுக்கிற அளவிற்கு ஒரு அரங்கேறிய சம்பவம். கடந்த இருபது வருடங்களாக இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஏன் பாஜக எம்பி மீது அங்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? இப்ப இது இந்தியா ஊடகங்களை ஏன் பெரும்பாலும் பதிவு செய்யல? அப்படியான ஒரு சர்ச்சை வெளியாயிருக்கிறது. அது சார்ந்த முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவில் நம்ம சுதந்திரம் அடைந்துட்டோமா, இந்தியா சுதந்திர நாடாக தான் இருக்கான்னு பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில எழும்பியிருக்கு. எத்தனை எத்தனையோ உடல்கள் மாயம், எத்தனை பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு அடிமையாகிறாங்க, எத்தனையோ சிறுமிகள், பள்ளிக்கு சென்ற மாணவிகள், கல்லூரிக்கு சென்ற மாணவிகள்னு பெண்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக கர்நாடகாவில் நடந்த ஒரு சம்பவம் இப்ப உலகையே உலுக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்க கொடூர ஜாம்பவான்கள் அந்த சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய dharmasthala அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. தர்மஸ்தலாவா இல்ல மர்மஸ்தலாவா அப்படிங்கிற அளவுக்கு திடுக்கிடும் சம்பவங்கள் அங்க நடந்திருக்கு. அதாவது dharmasthala அப்படிங்கிற ஒரு பகுதி சிவன் கோயில் புண்ணியம் நிறைந்த பகுதியாக பார்க்கப்படுகிறது. அந்த பகுதியில அந்த சிவன் கோயில் புண்ணிய தலமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில நேத்ராவதி ஆற்றங்கரைக்கு அருகில கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பெண்களின் உடல் எலும்பு கூடுகளாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. நூறுல இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் வந்து டீசல் ஊத்தி எரிக்கப்பட்டதாகவும் புதைக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்குது. இப்பேற்பட்ட சம்பவத்தை, கொடூர சம்பவத்தை யார் அங்க இத்தனை ஆண்டுகளமாக, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளமாக அது நடந்துட்டு வருதான். கிட்டத்தட்ட கோயிலுக்கு வரக்கூடிய மாணவிகள், சிறுமிகள் மர்மமான முறையில காணாத போனது. அதுக்கப்புறம் அவங்களை எரிச்சு புதைச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க நபர்கள் தான் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க வேலை செய்திருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்க வேலை செய்த தூய்மை பணியாளரே முன்னாடி வந்து தன்னுடைய குற்ற உணர்ச்சியின் உச்சிக்கு போய் அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நான் இத்தனை ஆண்டுகளா இங்க வேலை செஞ்சேன், இத்தனை ஆண்டுகளாக பெண்களை புதைப்பதும் எரிப்பதுமான பணியில நான் ஈடுபட்டு இருந்தேன், என்னால் அது தாங்க முடியல, மாபெரும் குற்ற உணர்ச்சியை நான் ஃபீல் பண்றேன், அதுவே எங்க குடும்பத்துக்கு நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நான் நினைச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து முன்னாடி வாக்குமூலம் கொடுத்ததுனாலதான் இந்த வழக்கை இப்போ பதிவு பண்ணி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்று சொல்லக்கூடிய பெரிய அதிகாரிகள் தான் இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க பேர்லாம் நான் பின்னாடி சொல்றேன் யார் யார் நடத்துறாங்கன்னு.
அதுக்கு முன்னாடி இத்தனை நாளா இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கே, ஏன் அந்த மர்மமான விஷயம் வெளியில வரல? அதாவது அந்த கோயிலுக்கு பேய் பிடிச்சவங்க, ஏதேனும் பிரச்சனை இருக்கிறவங்களாம் அங்கேயே தங்கி வழிபாட்டு நடத்துவாங்களாமா. அப்படி வழிபாடு நடந்துட்டு இருக்கிற பொழுது மர்மமான முறையில காணாம போயிருவாங்கன்னு எத்தனையோ அம்மாக்கள், பெற்றோர்கள் வந்து கதறி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய இந்த எலும்பு கூடுகள் தான் ஆதாரம். அப்பேற்பட்ட சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, தர்மஸ்தலாவுடைய நிர்வாகம் யாருக்கு கீழே வருதுன்னா, ராஜ்யசபாவுடைய உறுப்பினரான வீரேந்திர ஹெக்டே அவர் கீழே தான் இந்த தர்மஸ்தலாவுடைய நிர்வாகம் வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட தம்பி ஹெர்மேந்திரா அவர்கள்கிட்டையும் இந்த மாதிரி லீகலான பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா சுரேஷ் சுரேஷ்குமார் அவர்கள், இந்த மூன்று நபர்கள் கீழே தான் தர்மஸ்தலா இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா தகவல் வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி பணம் இருக்கிறதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோ பணம் இருக்கிறவங்க ஏதேனும் அமைப்பை எப்படியோ ஒன்று கையில வாங்கி இந்த கேஸை வந்து மாத்தி விடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குதுன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இது நாள் வரையிலும் காவல்துறை இவங்க மேல ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதாவது அந்த அமைய நிர்வாகமே இவங்களுக்கு கீழே தான் இருக்கு. க கிட்டத்தட்ட இருபது வருடங்களா இந்த மாதிரியான சம்பவம் அரங்கேறிட்டு இருக்கு. மர்மமான முறையில மாயமாயிட்டு இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் இந்திய ஊடகங்கள் இதை பத்தி பேசல, மௌனமா இருந்திருக்கு. இப்பதான் ஒவ்வொன்னா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா அந்த இருபது வருடங்களா எத்தனையோ குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள், மாணவிகள், சிறுமிகள்லாம் எப்பேற்பட்ட துன்புறுத்தலை அனுபவிச்சிருப்பாங்க. எத்தனையோ எலும்பு கூடுகள் வந்து நூறுக்கும் மேற்பட்ட உடல்கள்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை நாளா என்ன செய்து கொண்டிருந்தது அரசாங்கம் அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இந்தியாவுல சுதந்திரம் பெற்றுவிட்டோம்னு சொல்றோம். பிரிட்டிஷ் கால ஆட்சியிலும் இதே மாதிரிதான் நம்மளை துன்புறுத்தி பல பேர் இறந்தாங்க. ஆனா இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகும் இந்த மாதிரியான மர்மமான சம்பவங்கள் நடப்பது ஏன்? அதுவும் அவரே அந்த அந்த கோயில்ல வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளரே வந்து வாக்குமூலம் கொடுத்ததுனாலதான் இந்த சம்பவம் இப்போ வெடிச்சு உலகம் மூலம் பேசப்பட்டுட்டு வருது. அவர் மட்டும் வாக்குமூலம் கொடுக்கலன்னா கொடுக்கலன்னா இந்த சம்பவமே மாயமாயிருக்கும். ஏன்னா அவருடைய குடும்பத்திலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுனாலதான் அவர் இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஒருத்தர் நம்ம வீட்டு கதவை வந்து தட்டுற வரைக்கும் நம்ம அமைதியா இருந்தோம்னா நம்மளுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனா மத்தவங்களுக்கு பிரச்சனை நடக்கும் போது நம்ம குரல் கொடுத்தோம்னா தான் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது மத்தவங்க வருவாங்க. இப்ப இவர் வீட்டுல நடந்ததுனால வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, அது வரவேற்கத்தக்கது. ஆனா இதுக்கு முன்னாடியே அவர் கையாலேயே எத்தனையோ பிணங்களை புதைச்சிருக்கிறாரு. அவர் குற்ற உணர்ச்சிக்கு உச்சிக்கு போனதுனாலதான் அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அவர் அவர் இப்ப வந்து கருப்பு துணி போட்டு கவர் பண்ணிட்டு போறாங்க, ஏன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு.
ஆனா அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுக்கு பின்னாடி செல்வ செழிப்பு மிக்க அதிக பணம் மிக்கவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இதுல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு சொல்லியிருந்தோம்னா அவங்க வந்து இப்போ ஆய்வுபடுத்தி என்னென்ன குற்றவாளிகள்லாம் யார் யாரெல்லாம் இந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த டீம்ல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லீடா பிரணாப் மொஹாந்தி, அவர் வந்து ஒரு டிசிபி. அதுக்கப்புறம் அவர் அசிஸ்ட் பண்றதுக்கு அனுச்சேத் ஐபிஎஸ் இருக்காரு. அதுக்கப்புறம் சௌமியா லதா அவங்க ஒரு ஐபிஎஸ், அதுக்கப்புறம் சைலேந்திரகுமார் அவங்க ஒரு ஐபிஎஸ். இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் இவங்க நான்கு பேரு கொண்டு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்குல குற்றங்கள் குற்றவாளிகள் யாரு, அவங்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும். ஏன்னா கொஞ்ச நாள் அப்படியே மறைஞ்சிருச்சுன்னா அந்த குற்றங்கள்லாம் செல்வ செழிப்பு மிக்கவங்க தான் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்க பணத்தை கொடுத்து அமைப்பை வாங்கி அதை அப்படியே மறைஞ்சிரும். அதனால நிச்சயமா குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் புண்ணிய தலம்னு சொல்றோம். புண்ணிய தலத்துல இப்படி அரங்கேறியதுக்கு யாரு காரணம்? ஆனா ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன சொல்றாங்க, இந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கோயில்கள், புண்ணிய தலங்கள், வழிபாட்டு தலங்கள்னு அவங்க சொல்லிக்கிறாங்கல்ல. ஆனா ஆர்எஸ்எஸ் இது நாள் வரைக்கும் ஏன் போராட்டம் பண்ணல? இந்த புண்ணிய தலத்துல தானே இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. ஆர்எஸ்எஸ் ஏன் போராட்டம் பண்ணி குற்றவாளிகளை மீது நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் ஒரு போராட்டம் கூட நடத்தல. ஆனா உத்தரப்பிரதேசத்துல பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவை, உத்தரப்பிரதேசத்துல ஆர்எஸ்எஸ் கொள்கைங்கிற பேர்ல ரெண்டு பெண்கள் டான்ஸ் ஆடிட்டு அதுக்கு பின்னாடி போற பக்த கோடிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து இது நாள் வரைக்கும் வாய் துறக்காம மௌனமா பிஜேபியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களும் இதை பத்தி வாய் துறக்கல, ஆர்எஸ்எஸும் வாய் திறக்கல. அப்ப இந்தியா நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? அவங்களோட கொள்கைக்கு எதிராகவே இந்த மாதிரியான சம்பவங்கள் புண்ணிய தளத்திலேயே நடந்திருக்கு. அந்த சிவன் கோயில் நடந்திருக்கு, நேத்ராவதி நதிக்கரையோரம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். ஏன் ஆர்எஸ்எஸ் போராட்டம் நடத்தல? இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு கேள்வியா எழும்பியிருக்கு. சரி, இப்படி மர்மமான முறையில நடந்த சம்பவங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே இந்த அரசாங்கம் இப்படி பண்றாங்கன்னா, ஒடிசாவில் நடந்த அந்த பெண் சிறுமிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அந்த பெண்ணே து துணிச்சலா வந்து எனக்கு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்றா. ஆனா அந்த பெண்ணை மேலும் துன்புறுத்தப்பட்டு அந்த பெண்ணை தீ குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு போறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்றாங்க? அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கல, அநீதி தான். ஆனா இதுதான் ராகுல் காந்தி தற்கொலை அல்ல படுகொலைன்னு சொன்னாரு. இப்படி இந்தியாவுல சுதந்திரம் கிடைத்தும் இது நாள் வரையிலும் பெண்கள் துன்பப்படுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க, பிறரால் துன்பப்படுறாங்க, இல்ல பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. இப்ப சுதந்திரம் கிடைத்து என்ன பயன்? அப்ப அந்த மாதிரியான அளவுக்கு கேள்விகள்லாம் போகுது. இதுதான் காந்தி அவர்களும் பதிவு பண்ணியிருந்தாரு. எந்த ஒரு பெண் இரவுல மேனி பூரா நகையை போட்டுக்கொண்டு தனியா போறாளோ அப்பதான் அந்த பெண் அந்த நாடே சுதந்திரமா அடைந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது நாள் வரையிலும் ஒரு பெண் தனியாவும் போக முடியல, கூட்டத்தோட போனாலும் மர்மமாயிடுறாங்க. பள்ளி சிறுமிகள், மாணவிகள், கல்லூரி மாணவிகள்னு பலர் இன்னும் துன்புறுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீதி கேட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் தொடர்ந்து போராடுறாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் இதுக்கு எந்த பதிலும் சொல்லுவாங்களா? இல்ல மழைக்கால கூட்டத்தொடர்ல தான் பலர் இதை தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு மழைக்கால கூட்டத்தொடரையே அவமதிக்கிற மாதிரி வெளிநாட்டுக்கு பயணம் செல்றதாலாம் தகவல் வருது. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது இதுக்கு நீதி வேணும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய எம்பி பதவி விலக வேண்டும். மர்மஸ்தலாவுடைய நிர்வாகம் வீரேந்திர ஹெக்டேக் அவர்கள் கீழே தான் வருது, அவங்க பதவி விலக வேண்டும். இதுதான் மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையா பார்க்கப்படுகிறது. அதனால இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.